வணக்கம், நான் உங்கள் perarasu. இந்த சேனல் அரசபை சேனல், இது என்னுடைய சேனல். தொடர்ந்து உங்களோட பல விஷயங்களை இந்த சேனல் மூலிமா நான் பகிர்ந்துக்க தயாராக இருக்கேன். அதனால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரைப்படத்துறையை பற்றி கொஞ்சம் பேசுவோம். சினிமாவில் எல்லா திரைப்படமும் வெற்றியை நினச்சி தான் எடுக்கப்படுது, வெற்றிக்காகத்தான் எடுக்கப்படுது. எந்த ஒரு திரைப்படமும் இந்த படம் தோல்வி அடைய வேண்டும் என்று யாரும் எடுக்கிறது இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அவர் வசூல் சக்கரவர்த்தி, அவரும் படம் கூட சிலது தோல்வி அடைஞ்சிருக்கு. அது மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய சில படங்களும் தோல்வி அடைந்திருக்கிறது. சில பெரிய நடிகர்கள் படம் தோல்வி அடைந்து விநியோகஸ்தர்கள் நடிகர் வீட்டுக்கே போய் பணத்தை திருப்பி கேட்ட கதையெல்லாம் நிறைய உண்டு. அதனால் இந்த சினிமாவில் வெற்றி தோல்விங்கிறது பெரிய நடிகருக்கும் சரி, பெரிய படங்களுக்கும் சரி, சிறிய படங்களுக்கும் சரி, அது சகஜம். இப்போ சமீபத்தில் பார்த்தா சில பெரிய படங்களுக்கு மக்கள் போகிறாங்க. படம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டு படம் சரியில்லாத பட்சத்தில் அவங்களுடைய ஆதங்கம், புலம்பல் அதிகமாக இருக்குது. என் டைம் போச்சு, என் பணம் போச்சு, எனக்கு வயிறு எரியுது, என்னை கொடுமைப்படுத்திட்டாங்க, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் போட்டு தேட்டர் வாசல்லையே வசப்படுறது, நடிகர்களை திட்டுறது, இயக்குநர்களை வந்து நாரியம் இல்லாமல் திட்டுறது, இதெல்லாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் என்ன சொல்கிறேன்னா, சில பெரிய நடிகர்களோட ரசிகர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து தலைவர் எங்கள் ஆள் அப்படின்ட்டு அவங்க ஃபஸ்ட் நாளே பார்க்குறதுக்கு துடிப்பாங்க. அந்த படம் எப்படி இருக்கும், படமும் சரியில்லையோ சரியில்லையோ அவங்க படத்தை பார்த்துட்டு அவங்களோட போயிடுவாங்க. படம் திட்ட மாட்டாங்க. ஏன்னா தன்னோட தலைவர்னு நினைக்கிற ஒரு படத்தை போய் அவங்க திட்ட மாட்டாங்க. ஆனால் அந்த பொதுவாக வராங்களே, எதிர்பார்த்து வராங்களே, இவங்க தான் அவங்களுடைய இது கொந்தளிப்பு தான் இப்போ நான் சொன்னது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய காலம் அவ்வளவு முக்கியமானது, உங்கள் பணம் அவ்வளோ முக்கியமானது. படம் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டா தயவுசெய்து முதல் நாளில் வந்து படத்தை பார்க்காதீங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் படம் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு 4-5 பேர்கிட்ட விசாரிச்சுட்டு மூணாவது நாளோ நாலாவது நாளோ படத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நல்ல படமாக இருந்த பட்சத்தில் வந்து நீங்கள் படத்தை பாருங்கள். ஏன்னா இது உங்களுக்கு நல்லது, திரைத்துறைக்கு நல்லது, சினிமாவுக்கு நல்லது. இப்போ சில பெரிய படம் இருக்கலாம், படம் நல்லாயிருக்கும் நல்லா இல்லையோ, இப்போ 2-3 நாளில் போய் வசூலில் போய் கொடுத்துட்டியே, கொடுத்துட்டு வந்து படம் நல்லா இல்லைங்கிறியா, அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. வசூலானதுக்கப்புறம் அந்த பெரிய படத்துக்கு உரியவர்கள் வசூல் வந்துச்சுன்னா அவங்க வெற்றி நடிச்சிடறாங்க.
படம் மக்களுக்கு திருப்தி இல்லைங்கிறதுலாம் அவங்க கன்வே ஆகாது. அப்போ கதை எந்த அளவுக்கு முக்கியமானதுங்கிறதும் அவங்களும் தெரியாமல் போயிடுது. அப்போ நீங்கள் கதை நல்லா இருக்குது, படம் நல்லா இருக்குது, நல்லா இருந்தால் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ படம் சரியில்லை படம்லாம் வசூல் வராது, ஓப்பனிங்கே வராது. இப்போ ஓப்பனிங்கே வராத பட்சத்தில் அடுத்து நல்ல படத்தை எடுக்கணும், நல்ல கதையை தேர்ந்தெடுக்கணுங்கிறத பெரிய படம் உள்ளவங்களாம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் நீங்கள் போயிட்டு ஃபஸ்ட் நாளை பார்க்கணும், ஃபஸ்ட்டு ஷோ பார்க்கணும்னு நீங்கள் ஆர்வத்தில் போயிட்டு அங்கே கதை சரியில்லைங்க போய் நீங்கள் புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம நாட்டில் எவ்வளவு அநியாயம், அக்கிரமம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இவ்வளோ விஷயம் நடந்துக்கிருக்கு. நம்ம இதுக்கெல்லாம் மட்டும் இவ்வளவு கொந்தளிக்க மாட்டேங்கிறோம். ஒரு படம் சரியில்லைன்னா அப்படியே அது தேச துரோகம் மாதிரி, தேச குற்றம் மாதிரி நம்ம கொந்தளிக்கிறோம். நான் இந்த அளவுக்கு நீங்கள் கொந்தளிக்கிறவங்க ஏன் ஃபஸ்ட் நாளே ஃபஸ்ட்டே நீங்கள் வாரீங்கிற? ஒரு 10 ரூபாய்க்கு தக்காளி வாங்கும்போது ஊட்டி ஊட்டி பார்க்குறோம்ல, சொத்தையாக இருக்கா, அழுகி இருக்கா, ஓட்டை இருக்கான்ட்டு. 10 ரூபா தக்காளியை அவள் பார்க்குறீங்க. ஒரு படம் பார்க்க வரும்போது உங்கள் நல்ல படம் வேணும்னா நீங்கள் இப்போ எதையும் விசாரிக்க முடியல வரீங்க, விசாரிச்சுட்டு வாங்க. நீங்கள் விசாரிச்சுட்டு வந்தீங்கன்னா இப்போ நம்ம ரசிகர் விடுங்க, மக்கள் நீங்கள் வந்து படத்தை விசாரிச்சுட்டு நல்ல படத்துக்கு மட்டும் நீங்கள் வந்தீங்கன்னா அப்போ தான் படம் எடுக்க எங்களுக்கும் நல்ல படத்தை தான் மக்கள் பார்ப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு கிரேஸில் வந்து முதல் நாள் வந்து பார்த்துட்டு இனிமேல் ஏமாற மாட்டாங்க அப்படின்னு நினப்பு தான் நல்ல படங்கள் வரும், சினிமாவும் ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.